ஊத்திக்கவா பாட்டு வேலை பாத்ரூம் இல்ல. இன்னைக்கு உமார விடுற மாதிரி இல்ல. இன்னைக்கு பாரு, இன்னைக்கு பாருங்க சீரட்டு குடிச்சிட்டு இருக்கிறது. ட்ரிபிள்ஸ்லேயே போய் எங்க போனாலும் நான் விட மாட்டேன். என்னது இது?
இல்ல
ரெண்டு என்னமோ கொதி அப்படிதான் நல்லா கொதிக்குது.
இது பாரு, இது ஏற்கனவே இது இதுகிட்டே கேமரா கொடுக்குறேன். பின்னாடி குண்டி பின்னாடி தான் வரும். இதுவும் இதுவும்.
ஏன் கொழி தெரியுது வாரும். எப்படி ரூமுக்கு தானே வந்தவனு மேல வர நான் உமரை பாத்துக்கிறேன்.
என்னவா இருக்கும்? எனக்கு என்னடா தெரியும்?
நம்ம காசுல ஹெல்மெட் எங்க கிடக்கு பாரு. இப்ப வந்து ரூமுக்குள்ள வந்தாச்சு. என்ன செஞ்சுட்டு இருக்கோம்? கேட்க என்ன செஞ்சுட்டு இருக்கோம்? என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம் சொல்ல? என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம் யா?
யாரு சிகரெட் குடிச்சிட்டு இருக்கேன்?
நம்ம நாம என்ன செஞ்சுட்டு இருக்கோம்? அறிவு இருக்கா மண்டையில? வீடியோ எடுத்துட்டு இருக்கான்ல. இப்ப நான் தண்ணியை ஊத்தி விடுவேன். இந்த இடம் இப்ப நனைஞ்சாலும் பரவாயில்ல பாக்கிறீரா? இப்போ ரூம்ல போய் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் எந்திரிச்சு இன்னொரு வந்து அடுத்தது எங்க போக போறோம்னா மெயின் அருவி போக போறோம். இன்னும் வந்து நாங்கள் மெயின் அருவி வந்து போகவே இல்லை. மெயின் அருவி போயிட்டு அதுல இருந்து என்ன பிளான்னு பார்த்துக்கோம். இது கீழே கீழே போடும், கீழே போடும். ஏக்கு கீழே போட்டிரு, முடிஞ்சு போச்சா? அதான் கீழே போட்டு இல்ல, அதான் நீ போட மாட்டீரு, அதானே பாத்துக்க.
A few moments later.
என்னது உள்ள ஏதாவது இருக்கா?
நான் அதை பார்க்கணும்.
அப்ப இங்கிட்டு வா, நான் செக் பண்ணி பாத்துக்கிறேன். காமியும்
காய போட்டுட்டு வரேன். இல்லை இல்ல வழி விடல. அட புண்டைகளா, இந்தாடா பார்த்துட்டு போங்கடா.
எனக்கு லப லபல வருது.
இல்ல இரு, இல்ல நீ பாக்கணும் பார்த்துட்டியா? இல்ல இல்ல
அங்க காட்டும், எனக்கு மட்டும் காட்டுது, எனக்கு மட்டும் காட்டுது, எனக்கு மட்டும் காட்டுது.
இல்ல இல்ல
அங்க காட்டும், அங்க காட்டும்.
டேய், அவனுங்க இருக்கிற ஆர்வத்தை பார்த்தா நீ உன்னை அவுத்து பாத்துருவான்னு நினைக்கிறேன். ஜெட்டி போட்டியடா கரும்பு முடிச்சவன.
தனியா காட்டுற, அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. நாங்க என் முன்னாடி காட்டும்.
இல்ல போகிட்டு. சரி
காட்டும் நீ காட்டும், காட்டும் நீ காட்டும். சட்டியும் போடல, எதுவும் போடல.
இல்ல ஒரு நிமிஷம், எதுவுமே இல்ல. போ.
அங்க இருந்து அப்படிதான் வந்திருக்காரு.
ஜெட்டி காய போட்டு வந்துடுறேன், மழை பெஞ்சு வீட்டுல.
எங்க காய் போட்டு வந்துரு? வீட்லயா?
ஆமா.
சரி காமி, நான் பாத்துக்கிறேன். ஐயோ ஏதோ மாணவங்க படுத்திட்டான்.
அள்ளி சொல்றாரு.
குருநாதா, இதுக்கு மேல தாங்க முடியாது குருநாதா.
1 hour later.
இதோட நாங்க வந்து கிளம்புறோம். ரொம்ப செக் அவுட் பண்ணியாச்சு. மணி இப்போ எத்தனா 7:30 ஆயிட்டு. 7:30ல இருந்து இனிமே இங்க இருந்து போறதுக்கு 2-3 மணி நேரம் ஆகும். லாஸ்ட் என்னன்னா மெயின் ஃபால்ஸ். நம்ம வந்து பார்க்கணும் காரணமே வந்து அந்த மெயின் ஃபால்ஸை தான் பார்க்க வந்தோம். அந்த மெயின் ஃபால்ஸை பார்த்துட்டு இங்க இருந்து கிளம்ப போறோம். அல்லா ஜீசஸ் கர்மாரு யாரு துண்டு எதுக்கியா மழை உழுது துண்டு எதுக்கு தொப்பு தொப்புன்னு நினைஞ்சிரும்.
மூஞ்சில டப்பு டப்புன்னு அடிக்குதியா?
எடுத்துட்டான் ஹெல்மெட்டை. பெட்டு வேணும் கட்டிலையே மணி படுக்க ஒண்ணும் இல்லைன்னு கட்டில.
போட்டா
சரி கிளம்பு. போ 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 ஓடு கிளம்பு. வந்திருக்கான் அங்க துண்டு. அது இதை எடுத்துக்கோ, அந்த துண்டு தரையா?
நக்குமியா
இது நல்ல துண்டு தானே, இந்த இருக்குல்ல இந்த துண்டு.
போறமையா அந்த பக்கத்து.
வாவ், காத்த பாரு காத்த பாரு, வேற மாதிரி வேற மாதிரி. ஓகே,
நீ ஆளை பார்க்கவே ஒரு மாதிரியா தான் இருக்கு.
யாரு மழை ஹெவியா விழுதுல, இதுக்குள்ளேயே போவ நினைஞ்சிட்டு தொப்பு தொப்பு நினைஞ்சிட்டு போகணும்.
எப்படினாலும் போய் தான் ஆகணும். விடிய விடிய அடிச்சுட்டே இருந்தா என்ன பண்ணுவ?
விடிய விடிய அடிச்சிருந்தா போட்டு விடிய விடிய அடிப்போம்.
ஐயா ஐயா, இங்க இருந்து பாத்தீங்கன்னாக்கா கம்பல்சரி உனக்கு மழை இருக்க மாதிரி தான் இருக்கும். இங்க இருந்து கொஞ்சம் கீழே இருக்குன்னா மழை இருக்காது.
இங்க இருந்து மெயின் பால்ஸுக்கு போகணும். மெயின் பால்ஸ் போறக்குள்ளேயே நம்ம வந்து நினைஞ்சிருவோம் தொப்பு தொப்புன்னு.
ஹெல்மெட்டை போட்டுரு.
நான் ஹெல்மெட்டை போட்டுக்கிருவேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்ட்ட வராதையும் புரியுதா?
ஆயில் எடுத்து குடிச்சிட்டு செத்து போயிருவோம் பாத்துருவோம்.
விலகும், நான் யாருன்னே தெரியான்ட்டு போயிருவேன்.
ஆம்பளை பிள்ளை இல்ல, ஒரு ஆம்பளை பிள்ளை ரேப் பண்றதுக்கு சுத்திக்கிட்டு இருக்கே.
இந்தா இருக்கான் மூலம் மாணவங்க படுத்தினது, இந்தா இருக்கான் அவன்கிட்ட போய் பேசும். நான்லாம் கிடையாது.
இங்க
இவனே செஞ்சிருக்கணும். அவன் சட்டியோட படுத்துக்கிட்டு தான் தெரியுமா, ரெண்டு பேரும் சேர்ந்து அவனே செஞ்சிருக்கணும்.
அதெல்லாம் பார்த்து நம்ம என்ன பண்ண போறோம்? பெருசா அடிச்சிட்டோம்னு பீத்திக்கிறாதீரோ சரியா?
இந்தா ஹெல்மெட்டை தலைக்குள்ளேயே போக மாட்டேது,
நீ அடிச்சது ஒரு பச்சை குழந்தைய. அது யாரு தெரியுமா? என் மாமனாரோட மண்டல எடு எடு.
மண்டைக்குள்ளேயே போக மாட்டேதியா.
இல்ல என் மாமனாருக்கு தெரிஞ்சா தூத்துக்குடியில எவ்வளவு பெரிய கலவரம் ஆகும் தெரியுமா?
எடும்
இல்ல அதை எடு.
லே மணி, எப்படி நேரா வந்துரு.
சீரியஸா இதோட என்ன செய்யறாரு? சரி ஏ அப்படி நேரா வந்துருங்க சரியா? Okay okay, done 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 done. செல்ல சேப்புக்குள்ள அப்படியே வச்சிரு, உள்ள வச்சிருன்னு.
அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.